எஸ் மக்களே, லைவில் வந்து ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு மாஸ்க் டாஸ்க் முடிஞ்சு பிரேக் விட்டுருக்காங்க. இப்போ யார் எலிமினேட் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா வினோத் அண்ட் அரோரா. வினோத்தும் சபரியும்னு வந்து நின்னப்ப இவங்க டீல் பேசி வினோத்தை உள்ளே வச்சுட்ட சபரியை உள்ளே வச்சுட்டாங்க. டீல் என்னென்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற யாரோட ஃபோட்டோவும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த சீசனில் ஒன்றே ஒன்று டீசெண்டாக நடக்குது. டீல் பேசினா டீலில் போயிடுறாங்க. அதை மீறி யாரும் நடக்கிறதில்ல. அதுக்கப்புறம் தேவையில்லாமல் நியாயம்லாம் பேசுறதில்ல. So super. அதுக்கு அடுத்த டைம் வந்து அந்த மாதிரி சூப்பர் டீலக்ஸ் இதில் யாரும் எடுக்காமல் விட்டதுனால இதில் வந்து அரோராவோட விக்ரமால் வைக்க முடியாமல் போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறமா டிஃபெண்டிங் கேம் அவுட் ஆகி போன நாலு பேரையும் டிஃபெண்ட் பண்ண வர சொன்னாங்க. அதில் போய் வினோத் போய் சம்மந்தம் இல்லாமல் கெமியை லாக் பண்ணிட்டாரு. அங்கே பாயிண்ட் என்னென்னா, டிஃபெண்ட் தான் பண்ணணும், லாக் பண்ணக்கூடாது. லாக் வேறு, டிஃபெண்ட் வேறு. ஸோ அதை வந்து கெமி சொன்னாங்க. இதில் என்னென்னா, வினோத்தும் வினோத்துக்கும் வினோத்தை பற்றி தெரியும் இல்லையா, அவருக்கும் ஒன்றும் புரியலை. நான் பிடிக்க தானே செஞ்சேன், இன்னும் ஆக்சுவலாக கேம் முடிஞ்சு உள்ளே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் நியாயம் பேசிகிட்டு இருக்காரு. எஃப்ஜே சொல்லிட்டாரு, கெமிட்ட பேசி சால்வ் பண்ணிட்டீங்க, அதை பேசாதீங்கன்னு. ஆனால் வினோத் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் பிடிக்க தானே செஞ்சேன். ஆக்சுவலாக கெமி ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நீங்கள் என்னைய பிடிச்சது பிரச்சனை இல்லை, என் பொம்பளை ஆம்பளைன்ற பிரச்சனையே இல்லை, டிஃபெண்டிங்கில் லாக் வராது அப்படிங்கிறது மட்டும்தான் தெளிவாக கெமி சொன்னாங்க. வினோத் புரிஞ்சுக்கல. உடனே பார்வதி, கெமினா பார்வதி தூக்கிட்டு வந்துடுவாங்க தெரியும்ல, ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க, ஐயோ அப்படி சொல்லிட்டாங்கன்னு பார்வதி தேவையே இல்லாமல் ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதை பார்க்க பிடிக்கல. அவங்க பேசுகிற டோனே ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குது. ஸோ நான் வெளியில் வந்துட்டேன். மறுபடியும் நம்ம கேம் ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேம் ஆரம்பிக்கும் போது பார்வதிக்கிட்ட ஆஸ் யூஷுவல் நம்ம ப்ரோமோ ஒன்ல பார்த்தோம் இல்லையா, அந்த கலாட்டா நடந்தது. கெமி அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க, பார்வதி இந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க. கேம் ஏரியாக்குள்ளே வராதீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கேம் பிளேயர் சொன்னது. மேடம் கேட்பாங்களா, போய் வேணும்னே போய் அந்த இது வைக்கிற இடத்த ஒரு தடவை சுற்றிட்டு வந்தாங்க, மாஸ்க் வைக்கிற இடத்த ஒரு தடவை ரவுண்டு கட்டிட்டு வந்தாங்க. வந்து நின்று அப்படி தான் நிற்பேன், அப்படி தான் நிற்பேன், அப்படி தான் நிற்பேன்னு ஒரு அரை மணி நேரம் கத்தி சு துஷார் போய் பேசி, துஷார் எப்பவும் போல் மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக கொஞ்சம் நேரம் பேசிட்டு, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் போது போய் ஒழுங்காக அந்த பக்கம் நின்ட்டாங்க கெமினியோட சைட்லேயே. அதை முதலே பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இவங்க ஒரு சீன் க்ரியேட் பண்ணாதான் இவங்களோட இது ப்ரோமோவில் வரும், கண்டென்ட் வரும், தெரியும் இல்லையா. அவங்க தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க, தெரியாமல் பண்ண மாட்டாங்க. ஸோ தெரிஞ்சு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கலாட்டா பண்ணிவிட்டு போய் அங்கே நின்றுக்கிட்டாங்க. டிஃபன்லாம் அந்த அம்மா ஒன்றும் பண்ணல. ஆக்சுவலாக இன்னும் ரெண்டு வாரம் கூட முழுசாக ஆகலை, அதுக்குள்ளே கேம் ஷோ போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி போனால் தான் கேம் ஷோ நல்லாயிருக்கும். கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேரில் வள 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 டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், தொட்டா குத்தம், தொடரேனா குத்தோன்னு பேசிக்கிட்டே இருந்தால் கேம் ஷோ இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. இப்போதைக்கு பிக் பாஸ் நய நயன் அப்படிங்கிறது வாட்டர்மெலன் ஸ்டாரோட ஆக்டிங், திவா இந்த பார்வதியோட ஷவுட்டிங், இது ரெண்டு தான் அங்கே நடக்குது. வேறு எதுவுமே அந்த ஷோவில் நடக்கிற மாதிரி இல்லை. வினோத்தும் பயங்கர இம்சையாக இருக்கார். அவரெல்லாம் நாமினேஷன் வந்தாருன்னா தூக்கணும். பட் இவங்க ரெண்டு பேரையும் வச்சிருக்கிற மாதிரி அவரையும் கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு மக்கள் வச்சுப்பாங்களோ என்னமோ, அதை பற்றி நம்மளுக்கு தெரியல. என்னத்தை சொன்னாலும் அந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குது. அவரும் உளறிக்கிட்டே தான் கிடக்கிறாரு. ஆளுக்கு ஒரு பக்கம் உளறி கேமை நாராசமாக ஆக்குறாங்க. கேமை கேமாக என்ஜாய் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ தான் நடந்தது. இப்போ அடுத்தடுத்து கிட்டத்தட்ட சூப்பர் டீலக்ஸும் பிக் பாஸ் டீமும் ஈக்குவல் குவான்டிட்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் டீலக்ஸ் டீமில் வந்து சுபிக்ஷா, வியானா, ரம்யா, திவாகர் இவங்க மிச்சம் இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து கெமியும் அரோராவும் போக மற்றவங்க மிச்சம் இருக்காங்க. கேம் என்னமோ நீட்டாக தான் போகுது. நீட்டாக இந்த நிமிஷம் வரைக்கும் நீட்டாக தான் போயிட்டுருக்கு. டீல் பேசுகிறாங்க, பேசுகிற டீலை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. கலையரசன் வந்து கடைசி இதில் கலையரசன் எலிமினேட்டட். ஸோ கேம் ரொம்ப நீட்டாக இவங்களுக்குள்ளே போகிற. நல்ல வேளை பார்வதியை தூக்கிட்டாங்க. அது உள்ளே இருந்தால் பேசி பேசியே சாவடிச்சிருப்பாங்க அவங்க. அவங்க இல்லாத காரணத்தினால கேம் நல்லா நீட்டாக போய்கிட்டு இருக்குது. அந்த அம்மா வெளியில இருந்தும் ப எப்படியோ ஸ்க்ரீனில் தெரியணும், கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக சம்மந்தம் இல்லாமல் எதையாவது ஒன்று எடுத்து பேசி கத்திட்டு தான் இருக்காங்க. அவங்க காலையில் வந்து சாப்பாடு விஷயத்த கேட்டாங்களாம். இது நான் நான் பார்க்கல, பட் நான் கேள்விப்பட்டேன். அந்த விஷயம் கேட்டிருந்தாங்கன்னா அது கரெக்ட். ஏன்னா அவங்க சாப்பாட்டில் உப்பு போட்டிருக்கக்கூடாது, போட்டு அதை தூக்கி வச்சு வேடிக்கை பார்த்துட்டும் இருக்கக்கூடாது. ஆனால் சாரிக்கு சாரி அந்த அம்மா பழி வாங்குற நோட்டில் தான் கேட்டிருக்குது. அது அந்த அம்மாவுக்கு வந்து ப்ராப்பராக அதில் அக்கறை இருக்குதா இல்லையான்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அம்மா உப்பு போடும்போது இந்த டீமில் தான் இருந்துச்சு. காலையில் உப்பு போடும்போது அப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ போய் கேள்வி கேட்குதாம்மா. அது வந்து நம்ம சாரி இப்போ சாரி சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. ஸோ அவங்கள சாரி சொல்ல வைக்காம அந்த அம்மா ஓயாது. அது அப்படி தான் போகும். அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அவங்களோட டார்கெட் அதுதான். இவங்களும் வந்து சாப்பாட்டு உப்பு போட்டது தப்பு தான். என்னத்தை வேணாலும் காரணம் சொல்லிக்கலாம், ஆனால் அதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. ஏன்னா முந்தின சீசனில் கமல் சார் இருந்தப்பெல்லாம் சாப்பாடு கொஞ்சம் வேஸ்ட் ஆனால் கூட அவர் அவ்வளோ திட்டுவார். சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்கெல்லாம் பயங்கர கன்சர்ன்டாக இருந்தாங்க. அதுவும் ஃபுட்டுக்கு இவ்வளோ தட்டுப்பாடு இருக்கிற டைமில் இவங்க தூக்கிட்டு போய் உப்பு போடுறத தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. இந்த சீசனில் ஒரே ஒரு பிரச்சனை தாங்க, அன்பு கேங் இருக்குது, ஆறு இல்லை. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். ஒரு நல்லவங்க இல்லை. அன்பு கேங் இருக்குது, கிட்டத்தட்ட பாலாஜி முருகதாஸ் மாதிரி பண்ணுற பார்வதி இருக்காங்க. பாலாஜி கூட அல்டிமேட்டில் நல்லா மாறிட்டார், சூப்பராக விளையாண்டு ஜெயிச்சுட்டுலாம் போனார். ஆனால் இந்த மாதிரி மாறுவாங்களான்லாம் எனக்கு தெரியல. ஸோ நெகட்டிவிட்டி தான் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே இருக்குது, பாசிட்டிவுக்கு ஒருத்தர் கூட இல்லை. நம்ம விக்ரம்லாம் பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டா கூட அவரும் அந்த டீமோட தான் சேர்ந்து விளையாடுறாரே ஒழிய he is not and solo performer கண்டிப்பாக கிடையாது. ஒருத்தராவது தனியாக விளையாடுறோம். தான் சொல்கிறது ப்ராப்பரான பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லி வள வள கொல கொலன்னு கத்தாமல் நீட்டாக அழுத்தமாக ஸ்பஷ்டமாக சொல்லி ஒருத்தராவது நீட்டாக விளையாண்டா தான் கேம் நல்லாயிருக்கும். இந்த அன்பு கேங் ஒரு தடவை சுற்றி சுற்றி அடி வாங்கினது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. மறுபடியும் அதையவே ஃபார்ம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல். சேனல் டீம்னாலே அப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. சேனல் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஒன்றும் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. பார்ப்போம் அடுத்து எப்படி போகுது அப்படின்னு. இப்போ வரைக்கும் இவ்வளோ தாங்க நடந்துச்சு லைவில் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறமும் இருக்கும்னு தோணலை. ஏதாவது உருப்படியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்டென்ட்டோட வரேன். இல்லைன்னா நம்ம தேர்ட் ப்ரோமோ அண்ட் இதில் ரிவ்யூவில் பார்ப்போம். Thank you so much. Bye bye.